ஓகே, சார் சொன்ன மாதிரி உங்களுக்கு அந்த சிம்டம்ஸ் இருந்துச்சு அப்படின்னா நான் சொல்ற எக்ஸசைஸை நீங்க வீட்டில் பண்ணுங்க. ஸோ ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும்னா, ரெண்டு கையும் ஃப்ரண்ட் அண்ட் பேக்ல வச்சுக்கணும். வச்சுட்டு உங்க ஸ்டொமக் மேலே வச்சுட்டு இந்த எல்போ இருக்கு இல்லையா, அதை வந்து ரெண்டு பாடியோட ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். பண்ணிட்டு ஜஸ்ட் ஷோல்டரை இப்படி முன்னாடி ரொட்டேட் பண்ணணும் 7 times. 3, 4, 5, 6, 7. அதே மாதிரி anti clockwise 1, 2, 3, 4, 5, 6, 7. Then relax. ரிலாக்ஸில் 10 seconds. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. So அதே மாதிரி செகண்ட் எக்ஸசைஸ் வந்து ரெண்டு ஹேண்டையும் பிளேஸ் பண்ணிட்டு ஸ்டொமக் மேலே வச்சுட்டு இந்த எல்போவை ஜஸ்ட் பாடியோட ஒட்டிட்டு ரெண்டு ஷோல்டரையும் காது வரைக்கும் மேலே தூக்கணும். தூக்கிட்டு 10 செகண்ட் ஹோல்ட் பண்ணணும். 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. தென் ரிலாக்ஸில் 10 seconds. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. So third exercise பார்க்கலாம். தேர்ட் எக்ஸசைஸ் என்ன பண்ணணும்னா, இந்த ரெண்டு கையோட ஃபிங்கரை மட்டும், தேர்ட் ஃபிங்கரை மட்டும் ஜஸ்ட் இப்படி டச் மட்டும் பண்ணிட்டு மேல் தலையில வைக்கணும். ரொம்ப கீழேயோ இல்லை ரொம்ப மேலேயோ வைக்கக்கூடாது. ஜஸ்ட் உச்சியில வச்சுட்டு ரெண்டு எல்போவையும் உள்ள ஜாயின் பண்ணணும். பண்ணி 10 seconds. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. நல்லா வெளியே கொண்டு போயிட்டு 10. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. தென் ரிலாக்ஸில் 10 seconds. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10.
இந்த மாதிரி எக்ஸசைஸ் எல்லாம் பண்ணால் பெயின் குறையும். இதை தவிர இப்படி rotation clockwise 7, rotation anti clockwise 7, அப்புறம் ஷோல்டர் பிரேசிங் எக்ஸசைஸ் 7, இதெல்லாம் பண்ணலாம். அப்புறம் இந்த விரல் வைக்கிறதுல இப்படி டச் பண்ணலாம். இப்படி வந்து ரெண்டு எல்போவும் இப்படி டச் பண்ணிட்டு 10 கவுண்ட்டு, இப்படி பின்னாடி போயிட்டு 10 கவுண்ட்டு, அந்த மாதிரி 7 தடவை பண்ணலாம். இந்த எக்ஸசைஸ் எல்லாமே. இதை தவிர மூச்சு பயிற்சி எல்லாம் பண்ணலாம். பிரீத்திங் எக்ஸசைஸ் இதை குறைக்கும். டென்ஷன் ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக இருங்க. இந்த மாதிரி.